வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு சேனலில் ஒரு கதை பார்க்கலாம். அது என்னன்னா, இந்த உலகம் ஒரு கண்ணாடி. அதாவது நம்ம எப்படி இருக்கிறோமோ அது மாதிரி தான் மற்றவங்களும் இருப்பாங்க. ஆக்சுவலி சொல்லப்போனால் இந்த உலகத்தில் இப்போல்லாம் கருணையே இல்லை இல்லைங்களா? நிறையா எகென்ஸ்டாக தான் இருக்காங்க. அவங்களோட எண்ணங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இந்த கதையில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஓர் அழகிய நகரம். அந்த நகரத்தின் நுழைவு வாயிலில் எப்போதும் ஒரு வயதான பெரியவர் அந்நியர்கள் யாரும் உள்ளே சென்று விடாமல் காவல் காத்து கொண்டிருப்பார். ஒரு நாள் வாலிபன் ஒருவன் நகரத்தின் வாயிலை நோக்கி குதிரையில் வந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கிருந்த வயதான காவலாளியிடம், ஐயா பெரியவரே, இந்த ஊர் மக்கள் எப்படி என்று கேட்டான். அதற்கு காவலாளி, ஏன் கேட்குற தம்பி, இந்த ஊருக்கு குடிவரப் போகிறாயா என்று சந்தேகத்துடன் கேட்டார். ஆமாம் பெரியவரே, நான் முன்னாடி இருந்த ஊர் ரொம்ப மோசம். எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு வருவாங்க. ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தப்பாக பேசிக்கிட்டும் திட்டிக்கிட்டும் எப்படா அந்த ஊரை விட்டு வருவோம்னு இருந்தது. அதான் கேட்டேன், இந்த ஊர் எப்படி என்று கேட்டான். நீ வேற தம்பி, இந்த ஊர் உன்னுடைய ஊரை விட ரொம்ப மோசம். போட்டி, பொறாமை, ஜாதி சண்டை, கலவரம்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நீ ஏன் நிம்மதியை தேடி வர? உனக்கு இந்த ஊர் சரிப்பட்டு சரிப்பட்டு வராது தம்பி என்று கூறி அந்த வாலிபனை வெளியே அனுப்பி வைத்தார். சிறிது நேரம் கழித்து அவ்வழியாக வந்த வேறொரு ஆள் காவலாளியிடம் அதே கேள்வியை கேட்டான். ஐயா, இந்த ஊரில் தங்கி வியாபாரம் பண்ணலாம்னு இருக்கேன். இந்த ஊர் மக்கள் எப்படி? பெரியவர் சிரித்துக்கொண்டே, ஏன் தம்பி, உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா என்று கேட்டார். இரண்டு குழந்தையே இருக்குதுங்க ஐயா என்றான். அப்புறம் ஏன் இந்த ஊருக்கு வர்ற? உங்கள் ஊர்லேயே வியாபாரம் பண்ணலாம்ல என்றார் காவலர். எங்கள் ஊர் மாதிரி வராதுங்க ஐயா இந்த ஊர் மக்கள் ரொம்ப பாசக்காரங்க. என் குடும்பம் இப்போ வறுமையில் இருக்கு. சம்பாதிக்கத்தான் இந்த ஊருக்கு வந்தேன். நல்லா சம்பாதிச்சுட்டு மறுபடியும் அங்கே போயிடுவேன் என்று கண் கலங்கியபடி கூறினான். அழாதே தம்பி, இந்த ஊர் மக்களும் ரொம்ப நல்லவங்க. தைரியமாக நீ வியாபாரம் பண்ணலாம்னு என்று கூறி கதவுகளை திறந்து உள்ளே அனுப்பி வைத்தார்.
காவலாளியின் அருகில் இருந்த ஒருவர் இந்த இரண்டு சம்பவங்களையும் சம்பவங்களையும் கவனித்து கொண்டிருந்தார். உடனே அவரிடம், முதலில் வந்தவர்கிட்ட இந்த ஊர் பொல்லாததுன்னு சொன்னீங்க, இவர்கிட்ட மட்டும் நல்ல ஊர்னு சொல்கிறீங்களே ஏன் என்று சந்தேகத்துடன் கேட்டார். அதற்கு பெரியவர், இந்த உலகம் ஒரு கண்ணாடி மாதிரி. நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் கண்ணாடி நம்மை காட்டும் என்றார். நல்லா இருக்குல்லங்க கதை. இந்த ஊர் ஒரு க இந்த உலகம் ஒரு கண்ணாடி மாதிரி. நாம் எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு என்ன பண்ணும், அதை ரியாக்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாம் வந்து நல்லவங்களாகவே இருப்போம், நல்ல சிந்தனையோடு இருப்போம். ஜாதி சண்டை கலவரங்கள் எதுவும் இல்லாமல் நல்ல சிந்தனையோடையே இருப்போம். அதுதான் எல்லாருக்கும் நல்லது, அதுதான் நம்மளுக்கும் நல்லது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கதை கதையில் சந்திப்போம். நன்றி.